ஆசைப்பட்டீங்கன்னா வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக இதை கொடுங்க. உளுந்தங்கஞ்சி தான். ஸோ இங்கே நான் ரெண்டு ஸ்பூன் உளுந்து மூணு பாதாம் எடுத்திருக்கேன். உளுந்தும் பாதாமும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கிட்ட வறுத்துட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஸ்மெல் கொடுத்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும். அந்த டைம்ல நம்ம வந்து இப்போ ரைஸ் ஆட் பண்ண போறோம். ரெண்டு ஸ்பூன் உளுந்துக்கு ஒரு ஸ்பூன் ரைஸ் ஆட் பண்ண போறோம். இதை மூணையும் ஒரு ஒன் மினிட் கிட்ட நல்லா வந்து வறுத்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நல்ல தண்ணியில நான் ஒரு டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்க போறேன். ஏன்னா ஸ்டார்டிங்கே நம்ம உளுந்தை வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி ரப்பர் ஸ்மெல் வரும். அதனால இப்போ நம்ம வாஷ் பண்ணும்போது குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இதை மிக்சிலையோ பிளெண்டர்லையோ நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஸ்டார்டிங் நீங்க ட்ரை பண்ண போறீங்கன்னா ரெண்டு பாதாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சாஸ் பேன்ல இதை நம்ம போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கிட்ட வந்து நம்ம குக் பண்ண போறோம். இது கொஞ்சம் திக் பேஸ்டா இருக்கனால நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நைட் டைம் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிடுங்க, டே டைம் கொடுங்க. இதோட டேஸ்ட்டுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஆப்பிளை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து இப்போ நான் இங்கே ஆட் பண்ண போறேன். ஆப்பிள் கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்க போட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ்ல ஆப்பிள் குக் ஆயிடும். ஸோ இதை மூணையும் சேர்த்து நம்ம அகைன் ஒரு பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ உளுந்த கஞ்சி பாப்பாக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு வீடியோ.